இப்ராஹீமை மாத்திரம் நாம் முன்னிலைப்படுத்துவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், 5 நேர தொழுகையை தொழுகிறோம், அந்த தொழுகையிலும் நாம் ஓதக்கூடிய சலவாத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பார்த்தோம்னா இன்னைக்கு இந்தியாவில் வந்து அவர் வாழ்ந்திருப்பதை போல ஒரு கற்பனை பண்ணிக்க வேண்டியதான். நம்ம ஒரு கல்லுக்கு சக்தி இருக்கிறது, ஒரு மண்ணுக்கு சக்தி இருக்கிறது, ஒரு சிலைக்கு சக்தி இருக்கிறது என்று சொன்னால் மார்க்கத்தை இது இஸ்லாம் இப்படி பாலிசியா சொல்லிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு பெரிய தப்பு, இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு கொள்கை சித்தாந்தம். துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஈது கொண்டாடக்கூடிய அந்த நாளிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அந்த இப்ராஹிமை நாம நினைவுபடுத்துகிறோம் என்று சொன்னால் அதுக்கு முன்னாடி நின்று ஆட்டம், குத்தாட்டம் ஆடுறான். யாருங்க? அப்துல்லாவும் அப்துல் ரஹ்மான். நாம் ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுவதற்கு தகுதி உள்ளவர்களா? நாம் ஹஜ்ஜு செய்வதற்கு தகுதி உடையவர்களா? உலகத்திலே நான் சாப்பிடுவதற்கும் நான் அருந்துவதற்கும் எனக்கு தரக்கூடிய ரிசுக்கை தரக்கூடியவன் அந்த அல்லாஹ் தான். என்னுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனுடைய ஆற்றல் என்ன தெரியுமா? என்ன அல்லாஹ்வுடைய ஆற்றலே எனக்கு தெரியலங்க. யார் ஒரிஜினாலிட்டி யார் டூப்ளிகேட் தெரியாத அளவுக்கு இன்னைக்கு சமூகத்துல இன்னைக்கு நிறைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதுக்கு வந்தாங்க? நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த குர்பானி உதுஹியாவுடைய மாமிசங்களோ இரத்தங்களோ அல்லாஹ்ட்ட போகாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாமல்ல அல்லாவிற்கு புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவற்றுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுடைய அருளால் புனிதமிக்க இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு இமாமு தௌஹீத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஏகத்துவத்தின் வழிகாட்டி இப்ராஹிம் நபி என்ற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றிருக்கக்கூடிய இறை தூதர்கள், அது முதல் இறை தூதராக வந்த ஆதமிலிருந்து கடைசியாக வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்ற எல்லா இறை தூதர்களும் அவர்கள் வந்த இந்த உலகத்திலே வாழ்ந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய மார்க்கத்தின் பக்கம், ஏகத்துவத்தின் பக்கம், தௌஹீதின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். அல்லாஹ்விற்கு ஒருபோதும் அவர்கள் இணை வைக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்கும் இந்த கொள்கையை மக்களுக்கு மத்தியிலே சொல்வதற்காக வேண்டித்தான் இந்த உலகத்திலே வந்த அத்தனை இறை தூதர்களும் வந்தார்கள், வாழ்ந்தார்கள், வசித்தார்கள், மரணித்தார்கள் அப்படிங்கிற வரலாறை பார்க்கிறோம். அப்படியானால் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை மாத்திரம் ஏன் நாம் முன்னிலைப்படுத்துகிறோம்? எல்லா இறை தூதர்களும் வந்தார்கள் என்று சொன்னால் ஒரு நூஹு நபியோ, ஒரு ஜக்கரியாவையோ, ஒரு மூசாவையோ, ஒரு ஈசாவையோ இந்த மாதிரியாக வந்திருக்கக்கூடிய இறை தூதர்களை முன்னிலைப்படுத்தாமல் இந்த இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை மாத்திரம் நாம் ஏகத்துவத்தினுடைய வழிகாட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் அவர்களை முன்னிலைப்படுத்துகிறோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழ்ந்த எல்லா இறை தூதர்களையும் விட இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனுடைய இந்த கலிமாவை, அல்லாஹுடைய இந்த தௌஹீதை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்காக வேண்டி பல்வேறு சிரமங்களையும் போராட்டங்களையும் சந்தித்தார்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனால்தான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நாம் முன்னிலைப்படுத்துகிறோம் மற்ற இறை தூதர்களை விட. ஏன் எல்லா இறை தூதர்களும் இந்த கொள்கையை தானே சொன்னார்கள். அப்படி இருக்க இப்ராஹீமை மாத்திரம் நாம் முன்னிலைப்படுத்துவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் இந்த கலிமாவை சொல்வதற்கு கல்லையும் மண்ணையும் சிலையையும் சாமியையும் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு தெய்வ அந்த கொள்கைக்கு மத்தியில அல்லாஹுடைய ஏகத்துவத்தை, அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு தான் நீங்கள் வணக்கம் செலுத்த வேண்டும், அவன் தான் நீங்கள் வணங்குவதற்கு தகுதியான ரப்பு என்று அவர்களுக்கு அழகான முறையிலே தர்க்க ரீதியாக எடுத்து சொல்லி அவர்களுக்கு செயல்படுத்த வைத்தவர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த ஏகத்துவத்தோடு நம்ம சம்பந்தப்படுத்தி சொல்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்ற பொழுது, ஒமன் அஹ்சனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ் வஹுவ முஹ்சினுன். இவனை விட இந்த உலகத்திலே சிறந்தவன் யார் என்று அல்லாஹ் கேள்வியாக கேட்கிறான். இந்த உலகத்திலே தன்னுடைய முகத்தை இறைவனுக்காக வேண்டி திருப்பி அவனும் வாழ்க்கையிலே நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறானே, இவனை விட சிறந்தவன் யார்? அது மாத்திரமல்ல, ஒத்தப மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா, எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே இறைவனை மாத்திரமே சார்ந்து வாழ்ந்தார்களோ அந்த இப்ராஹிமுடைய வழியை எவன் பின்பற்றுகிறானோ அவனை விட சிறந்தவன் யார்? ஒத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, அல்லாஹ் இந்த இப்ராஹீமை நண்பனாக தேர்வு செய்து கொண்டான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடிய காலத்தில் நாம் யாருடைய வழியை பின்பற்ற வேண்டும், அதற்கு தகுதி படைத்தவர் யார் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள்.
அதனால்தான் காலையில நாம எழுந்திருக்கிறதிலிருந்து இரவு தூங்குகின்ற வரை நம்முடைய வாழ்க்கையிலே பல கட்டங்களிலே பல நேரங்களிலே இந்த இப்ராஹிம் வந்து விடுகிறார். காலையிலே எழுந்திருக்கின்ற பொழுது காலையுடைய அந்த துவா இருக்கிறது, நாம் சொல்லக்கூடிய துவா, அந்த துவாவிலும் இப்ராஹிமை அல்லாஹுடைய தூதர் நினைவுபடுத்துகிறார்கள். ஐந்து நேர தொழுகையை தொழுகிறோம், அந்த தொழுகையிலும் நாம் ஓதக்கூடிய சலவாத்தில் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் என்று வரக்கூடிய அந்த சலவாத்தில் இப்ராஹிமை நினைவுபடுத்துகிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நினைவுபடுத்தக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நம்முடைய வணக்க வழிபாடுடைய அமைப்புகளை வைத்திருக்கிறான் என்று சொன்னால் காரணம் இந்த இப்ராஹிம் உங்களுடைய உள்ளத்திலே குடிகொள்ள வேண்டும். இப்ராஹிம் வந்து அவ்வளவு பெரிய தியாகம், அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்ங்கிற செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அதே போல அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்கின்ற போது குல் சதகல்லாஹ் ஃபத்தபியூ மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா ஒமா கான மினல் முஷ்ரிகீன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உண்மையே சொல்கிறான், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை உண்மை. எனவே நீங்கள் இப்ராஹிமுடைய அந்த மார்க்கத்தை பின்பற்றுங்கள், அவர் இறைவனையே சார்ந்திருக்கக்கூடியவர், அவர் ஒருபோதும் இணை வைக்கவில்லை என்று சொல்கிறார். அதனால நம்ம தொழுகையில ஓதுகின்ற போது வஜ்ஜஹத்து வஜ்ஹ லில்லதி ஃபதரஸமாவாதி வல்லாஹ் ஹனீஃபன் முஸ்லிமன் ஒமான மினல் முஷ்ரிகீன், இறைவா நான் உனக்கு இணை வைக்காம நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நம்ம சொல்லக்கூடிய அந்த செய்தியும் குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த அளவுக்கு இறைவனுடைய இந்த கொள்கையை, இறை மார்க்கத்தை பிற மக்களுக்கு சொல்ல வேண்டும்ங்கிற அந்த விஷயத்துல அதிகமான போராட்டங்களையும் சிரமங்களையும் சந்தித்தவர் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களிலே சொல்லி காமிக்கிறான். அதுல ஒன்று தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனை முழுமையாக வணங்கக்கூடியவர். அந்த இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் தவிடி ஆக்கக்கூடிய அளவுக்கு, அதை உடைத்தெறியக்கூடிய அளவுக்கு தங்களுடைய கொள்கை பிரச்சாரத்தை வைத்திருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இயற்கை எப்படி வச்சிருக்கிறான்னா, மகன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை போதிக்கக்கூடிய ஒரு இறை தூதர் ரசூல், அவருக்கு இறை செய்து வரும், இறைவனோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடியவர். ஆனால் அவருடைய தந்தையை, பெற்ற தந்தையை பார்த்தோம் சொன்னா முழுக்க முழுக்க இணை வைக்கக்கூடியவர், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர், சிலையை வணங்கக்கூடியவர். அப்ப அப்படிப்பட்ட அந்த தந்தைக்கு கூட அவர் பிரச்சாரம் செய்கிறார். ஒரு குர்ஃபில் கிதாப் இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீகன் நபியா. நபியே, நீங்கள் வேதத்தில் நீங்கள் இப்ராஹிமை பற்றி நினைவுபடுத்தி பாருங்கள். அந்த இப்ராஹிம் அவர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது தூய்மையான ஒரு நபியாக வாழ்ந்தார். இது கால லி அபிஹி யா அபதி லிம தஅபுது மா லா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா. அவர் என்ன செய்தார்? தன்னுடைய தந்தை இடத்துல சொல்கிறார், தந்தையே, என் அருமை தந்தையே, உங்களுக்கு எதுவுமே கேட்க முடியாத, எதையுமே பார்க்க முடியாத, உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்களை எதையுமே தடுக்க முடியாத இந்த தெய்வங்களையே நீங்கள் வணங்குகின்றீர்கள் என்று கேட்கிறார்.
ஏன்னா இதுதான் முக்கியமான ஒன்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பார்த்தோம்னா இன்னைக்கு இந்தியாவில் வந்து அவர் வாழ்ந்திருப்பதை போல ஒரு கற்பனை பண்ணிக்க வேண்டியதான் நம்ம. இன்னைக்கு இந்தியாவில் முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நம்மை சுற்றி வணங்கக்கூடிய, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இணை வைப்பான அந்த கொள்கையும் அந்த தெய்வங்களும் அந்த மத வழிபாடுகளும் இதற்கு மத்தியில தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்திருக்கான்னு நம்ம ஒரு கற்பனை பண்ணிக்கலாம். அப்ப தந்தைகிட்ட சொன்னார். ஏன்னா இன்னைக்கு அதானே செய்யறாங்க. ஒரு கல்லுக்கு சக்தி இருக்கிறது, ஒரு மண்ணுக்கு சக்தி இருக்கிறது, ஒரு சிலைக்கு சக்தி இருக்கிறது என்று சொன்னால் அந்த சிலை எப்படி கேட்கும், அந்த சிலை எப்படி பார்க்கும், அந்த கல்லுக்கு எப்படி நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சக்தி பவர் அதற்கு எப்படி இருக்கிறது என்று இன்னைக்கு எத்தனை பேர் சிந்திக்கிறாங்க. படித்தவர்கள் முழுக்க அங்கதான் நிற்கிறான். பாமரர்களை விட்டு விடுவோம், பாமரர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு தெரியாமல் அந்த சிறுக்கான வேலைகளை செய்கிறாங்க, வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். படித்தவர்கள் கூட அந்த கல்லுக்கு முன்னாடி போய் தோப்பகரணம் போட்டு மூட்டு நின்று வணங்கி அதற்கு பஜனைகளையும் பூஜைகளையும் செய்யக்கூடிய இன்றைக்கு மாட்டு மத சகோதரர்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த மக்களுக்குத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார். அப்ப சொன்னாங்க, உங்களுக்கு எதுவுமே கேட்காது. தந்தைக்கு கூட சொன்னாங்க, கேட்காது, பார்க்காது, உங்களுக்கு வரக்கூடிய எந்த கஷ்டங்களையும் நீக்காது, இதை ஏன் நீங்க வணங்குறீங்க என்று சொல்கின்ற போது சொன்னார், யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்மி மாலம் யஅதிக ஃபத்தபிஅனி அஹ்திக சிராத்தன் சவியா. என்னுடைய தந்தையே, எனக்கு உங்களுக்கு வராத ஞானம், கல்வி ஞானம் எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான், எனவே நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், உங்களுக்கு நான் நேரான வழியை நான் காட்டுகிறேன் என்று அவர்களுக்கு என்ன செய்கிறாங்க, உபதேசம் செய்கிறார்கள். அப்போ மார்க்கம் என்பது ரெண்டு தாங்க. மார்க்கம் என்பது இன்னைக்கு நிறைய பேர் என்ன வழங்கியிருக்கிறாங்க, இப்படி ஒரு கூட்டம் அலையுது மார்க்கத்துல வந்து நீங்க அது கூடாது இது கூடாது அதெல்லாம் சொல்லாதீங்க, உங்களுக்கு அது வந்துடும் இது வந்துடும் இப்படிலாம் மிரட்டாதீங்க, மார்க்கத்தை இது இஸ்லாம் இப்படி பாலிசியா சொல்லிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அது ஒரு பெரிய தப்பு, இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு கொள்கை சித்தாந்தம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தையும் சொன்னார்கள், இதோ சொர்க்கம் வேணும்னா இந்த ரூட்டுக்கு போ, இதை செய், இதோ இந்த நரகத்தினுடைய வேதனை நீ அனுபவிக்கணும்னா அந்த ரூட்டுக்கு போ, இதுல இருந்து நீ தவிர்த்து கொள் என்று சொல்லி ரெண்டையும் என்ன செய்தாங்க, எச்சரித்தார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதரை வந்து பஷீர் அப்படின்னு மட்டும் சொல்லல, நற்செய்தி சொல்பவன் சொல்லல, நதீர், அவர்களை எச்சரிக்கவும் செய்தார். அவர் ரெண்டையுமே செய்திருக்கிறார். இறை தூதர் எல்லாமே அப்படித்தான் செய்தாங்க. அப்ப அதனால நீங்க அது கூடாது இது கூடாது, மார்க்கத்தில் அது செய்யாது இது செய்யாது தடுக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு ரைட்ஸ்ல யாரும் கிடையாதுங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன அப்படின்னா அம்ரும் பில் மஅரூஃப் வ நஹ்யுன் அனில் முன்கர், நன்மையை ஏவ வேண்டும், தீமையும் தடுக்கணும். ஒருத்தன் மதுவை குடிச்சுக்கிட்டே இருக்கிறான், அவனுக்கு தடுக்க கூடாதா? ஒருத்தன் விபச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறான், அவனை தடுக்க கூடாதா? ஒருத்தன் வட்டி வாங்கிக்கிட்டே இருக்கிறான், அதுல மூழ்கி கொண்டே இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருக்கக்கூடிய செயல்களை செய்து கொண்டே இருக்கிறான், அவனை தடுக்க கூடாதா? அப்ப தடுப்பதும் மார்க்கம் தான். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்றாங்க, தந்தைக்கு சொல்கின்ற போது சொன்னாங்க, قال அராகிபன் அன்த அன் ஆலிஹதி யா இப்ராஹிம் லஇன் லம் தன்தஹி லனர்ஜுமன்னக வஹஜுர்னி மலியா.
அப்போ சொல்றார் தந்தை, இப்ராஹிமே, நான் வணங்கக்கூடிய தெய்வத்தை திட்டுகிறாய், அதை ஏசுகிறாய், அதை விமர்சனம் பண்ணுகிறாய், நீ விலகி கொள்ளவில்லை என்று சொன்னால் என்னிடத்திலிருந்து நீ விலகி விடு அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, மிரட்டுகிறார். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா அபதி இன்னி அஹாஃபு ஐ யமஸ்ஸக அதாபு மினர் ரஹ்மானி ஃபதகூன லிஷைத்தானி வலியா. தந்தையே, நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கு அதாபு வரும், வேதனை வரும். அப்படி வந்து சொன்னீங்க நீங்க ஷைத்தானுக்கு கூட்டாளி ஆகிறீங்க அப்படிங்கும் போதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட தந்தை சொல்றாரு, இல்ல நீ விலகி கொள்ளவில்லை என்றால் என்ன இடத்திலிருந்து என்ன செய்ய போயிரு அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தாங்க, தன்னுடைய தந்தைக்கு பிரச்சாரம் செய்து அந்த பிரச்சாரத்திலே போராட்டத்தையும் சந்தித்து வீட்டை விட்டு வெளியே வந்தாருங்கிற வரலாறை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு தினத்திலே துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஈது கொண்டாடக்கூடிய அந்த நாளிலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அந்த இப்ராஹிமை நாம நினைவுபடுத்துகிறோம் என்று சொன்னால் அவர் சந்தித்த சவால்களும் அவர் சந்தித்த சோதனைகள் தான் காரணம். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, அவருடைய கூட்டத்தாரும் அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த சமூகத்துக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு கொடுத்தார்கள். வைஇப்ராஹீம இது கால லி கௌமிஹி இஅ்புதுல்லாஹ வத்தகூஹு தாலிக்கும் கைருன் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாருக்கு சொன்னாங்க, மக்களே அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்க, உண்மையிலே நீங்கள் அஞ்சக்கூடியவன் அல்லாஹ்வாக தான் இருக்க வேண்டும் என்று என்ன செய்தாங்க, ஒரு கட்டத்தில் அவர்களுக்கும் பிரச்சாரம் செய்தாங்க. பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அந்த மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காவுலு அவங்க சொல்றாங்க, நஅபுது அஸ்னாமன் ஃபநதல்லு லஹா ஆகிஃபீன் கால ஹல் யஸ்மஊனக்கும் இது ததுஊன் அவ் யன்ஃபஊனக்கும் அவ் யதுர்ரூன். அவங்க சொல்றாங்க, நாங்கள் இந்த தெய்வங்களை வணங்குவது, இதற்கு நாங்கள் பூஜை செய்கிறது எல்லாமே எதுக்காக வேண்டித்தான் அப்படின்னு சொன்னா அந்த தெய்வங்களுக்கு சக்தி இருக்கு அப்படின்னு நினைச்சுதான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, அப்படியானால் நீங்கள் அழைத்தால் அது கேட்குமா? நீங்க அழைங்க, அழைச்சால் அதை கேட்குமா உங்களுக்கு? அல்லது உங்களுக்கு பயன் தருமா? அல்லது உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தீங்குகளை அது நீக்குமா என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த மக்கள் சொன்னாங்களாம், காலு பல் வஜத்னா ஆபா அனா கதாலிக்க யஃபாலு. இன்னைக்கு அப்படிதான் உலகத்தில் நடக்கு. நம்ம இஸ்லாமிய சமூகத்துல எந்த அனாச்சாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அது திருமணத்தை நடத்தக்கூடிய அனாச்சாரங்களா இருக்கட்டும், அல்லது இறந்த வீட்டில் மூத்து வீட்டில் நடத்தக்கூடிய அனாச்சாரங்களா இருக்கட்டும், அல்லது எந்த சம்பவங்களை எடுத்துக்க, கத்தா மூழுது பாத்தியா இந்த மாதிரியான உருசு கந்தூரி எந்த சடங்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அதையெல்லாம் சரிதான் என்று வாதிடக்கூடியவர்கள், அதெல்லாம் செய்யணும்னு சொல்லக்கூடிய என்ன காரணம் சொல்றாங்க தெரியுமா? இது குரான்ல இருக்குங்க நாங்க சொன்னோம், அல்லாஹ்வுடைய தூதர் செய்திருக்கிறாங்க சொன்னோம், அப்படிலாம் சொல்லல. ஒரே வாதம் அவர்கள் வைக்கக்கூடிய வாதம், எங்களுடைய மூதாதையர்கள் செய்தார்கள் அதை நாங்கள் செய்கிறோம் சொல்றாங்களா இல்லையா? நீங்க போய் கேளுங்க, ஊர்ல நடக்கக்கூடிய அத்தனை அனாச்சாரங்களையும் மார்க்கத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை அனாச்சாரங்களையும் எப்படி போயிட்டு தெரியுமா? சமூக வலைதளங்க பாருங்க, இன்னைக்கு மாட்டு மத சமூகத்தவர்கள் செய்வதை போல இன்னைக்கு கல்யாணத்தை நடத்துறான். கல்யாணத்துக்கு வர்றான், கல்யாண மாப்பிள்ளை அழைச்சிட்டு வரப்படுறாரு, அதுக்கு முன்னாடி நின்று ஆட்டம் குத்தாட்டம் ஆடுறான். யாருங்க? அப்துல்லாவும் அப்துல் ரஹ்மான்.
பல ஊர்கள்ல அந்த கூத்து இன்னைக்கு அரங்கேறி கொண்டே இருக்கிறது. இது கலாச்சாரம், புது ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கு. மாப்பிள்ளன்னா வருவார், கார்ல வருவார், சத்தம் காட்டாம அந்த காரை ஜோடிச்சுட்டு வருவாங்க. அதுக்கு பின்னாடி 10 பேர் என்னமோ மினிஸ்டருக்கு வர்ற மாதிரி வருவாங்க, உள்ள கொண்டு தள்ளுவாங்க. அங்கே அஜர்த்து பாத்தியா ஓதுவார், அதை ஓதுவார், இதை ஓதுவார், கல்யாணம் நடக்கும். இந்த காட்சிகள் எல்லாம் மாறி இன்னைக்கு அவர் வீட்டுல இருந்து கிளம்புறதுல இருந்து மண்டபத்துக்கு வந்து சேர்ற வரை குத்தாட்டம் போடுறாங்க. யாருங்க? எந்த இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய பெயரை வைத்திருக்கிறானோ அந்த முஸ்லீம். எந்த இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த கலாச்சாரங்களை, இஸ்லாமிய கலாச்சாரங்களை சொல்லி தந்தார்களோ அந்த முஸ்லிம் இன்னைக்கு ஆட்டம் போடக்கூடிய காட்சிகளை சர்வசாதாரணமாக இன்னைக்கு ஊர்களில் பார்க்கிறோம் என்று சொன்னால், அப்ப மார்க்கத்தை என்ன வழங்கியிருக்கிறோம்? நாம் ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுவதற்கு தகுதி உள்ளவர்களா? நாம் ஹஜ்ஜு செய்வதற்கு தகுதி உடையவர்களா? அந்த இப்ராஹிமுடைய பெயரை நாம் மொழிவதற்கு தகுதி உடையவர்களா? யோசித்து பாருங்க. அப்ப இன்றைக்கு சமூகத்தில் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, எல்லா அனாச்சாரங்களையும் செய்வாங்க, செய்து போட்டு சொல்லுவாங்க, எங்க மூதாதையர்கள் செய்தாங்கப்பா இந்த காரியத்தை வந்து நாங்க என்ன செய்யல, இப்ப செய்யல, எங்க அப்பா செய்தாரு, எங்க தாத்தா செய்தாரு, எங்க வீட்டுல வாழையடி வாழையே இந்த காரியத்தை செய்துட்டு இருக்கிறோம், அதனால தான் இதை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள். அதை தான் அவங்க சொன்னாங்க, காலு பல் வஜத்னா ஆபா அனா கதாலிக யஃஅலூன். நாங்கள் இதை செய்கிறோன்னு சொன்னா இன்னைக்கு செய்யல, ஆண்டாண்டு காலமாக இதைத்தான் என்ன செய்யற, இந்த ஷிர்கான காரியத்தை இதை தான் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இடத்துல சொன்னாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன் வல்லதி ஹுவ யுத்இமுனி வ யஸ்கீன் வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன். எவ்வளோ இறைவன் மீது ஆணித்தரமான நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை சொன்னாங்க. அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் எனக்கு வழிகாட்டுகிறான். என்னை படைத்தவன் அவன்தான், அவன்தான் எனக்கு வழிகாட்டுறான். ஹுவ யுத்இமுனி வ யஸ்கீன், இந்த உலகத்திலே நான் சாப்பிடுவதற்கும் நான் அருந்துவதற்கும் எனக்கு தரக்கூடிய ரிசுக்கை தரக்கூடியவன் அந்த அல்லாஹ் தான். நீங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் அல்ல, இந்த கல் அல்ல, இந்த சிலை அல்ல, சாமி அல்ல, அந்த இறைவன் தான் தருகிறான். அது மாத்திரமல்ல, வைதா மரில்து வஹுவ யஷ்ஃபீன் ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டு விட்டாலும் எனக்கு தரக்கூடியவன் யாரு தான்? நிவாரணம் தரக்கூடியவன் யாரு? ஷிஃபா தரக்கூடியவன் யாரு? அந்த அல்லாஹ் தான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, கடுமையாக அந்த மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்தார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமான நிறைய சந்திச்சிருக்காங்க. சமூகத்துல நிறைய சந்தித்து அல்லாஹ்வுடைய இந்த கலிமா தௌஹீதை நிலைநாட்டுவதற்கு என்ன செய்திருக்கிறாங்கன்னா கடுமையான போராட்டத்தை சந்தித்திருக்கிறார்கள். அதனால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த நல்ல நாட்களிலே, இந்த துல்ஹஜ்ஜுடைய இந்த மாதத்திலே நாம் நினைவுபடுத்துகிறோம். நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி உள்பட, உல்ஹியா உள்பட அந்த சிந்தனைகள் தான் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தைக்கு பிரச்சாரம் செய்தார், அல்லாஹுக்கு எதிராக இருக்கக்கூடிய சமூகத்திற்கு பிரச்சாரம் செய்தார். ஏன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்தார் என்பதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹிம ஃபீ ரப்பிஹி அன் ஆதாஹுல்லாஹுல் முல்க். நபியே, இப்ராஹிம் ஒருவரிடத்திலே வாதிட்டாரே, யாருக்கு நாம் யாருக்கு அதிகாரத்தை கொடுத்தோமோ, ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோமோ, அந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ள அந்த மன்னரிடத்திலே இப்ராஹிம் தர்க்கித்தாரே, அதை நீர் பார்க்கவில்லையா? அப்ப சொன்னாரு, இத கால இப்ராஹிம் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத். என்னுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனுடைய ஆற்றல் என்ன தெரியுமா? என்ன அல்லாஹ்வுடைய ஆற்றலே எனக்கு தெரியலங்க. அல்லாஹ் எந்த அளவுக்கு பவர் உள்ளவன், சக்தி உள்ளவன், அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரம் மனிதனுக்கோ மற்றவர்களுக்கோ இருக்கிறதா என்று இன்றைக்கு நிறைய பேருக்கு விளங்கல. அதனாலதான் கண்டதையும் வணங்குறான், கண்டவற்றை போறான். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னுடைய அதிகாரம் இறைவனுடைய அதிகாரம், அவன் தான் என்ன செய்யறான், அவன் என்ன உங்களை நேர்வழி காட்டக்கூடியவன், அவன்தான் உங்களை உயிர்ப்பித்து மரணிக்க செய்யக்கூடியவன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மன்னன் சொல்கிறான் இப்ராஹிம் இடத்துல, நீ என்ன இடத்துல வந்து வாதிடுகிறாயா, உனக்கு எதிராக நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா உன் இறைவனுக்கு உயிர் கொடுக்கவும் முடியும் எடுக்கவும் முடியும் தானே, எனக்கு முடியும் என்று சொல்லி ரெண்டு பேரை வர வச்சுட்டு ஒத்தனை ஆளை கொண்டு போட்டு ஒத்தனை திருப்பி அனுப்பிச்சு விட்டான். பார், நானும் என்ன செய்திருக்கிறேன், உயிரை எடுத்திருக்கிறேன், உயிரை என்ன செய்யறேன், கொடுத்திருக்கிறேன். அப்போ ஒண்ணு இறைவனுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? நீ சொல்றது இறைவன் அல்ல, எனக்கும் அந்த பவர் இருக்குங்கிறத தன் என்ன செய்றான், வாதத்தினால் காட்ட நிலைநாட்ட முற்படுகிறான் அந்த மன்னன். அப்போ உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, யோசனை பண்ணாங்க, என்னை எப்படி மடக்கிறது அப்படின்னு. ஏன்னா சில பேர் வாதத்தில் என்ன செய்றான், முயற்சிடுறான். இன்றைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா வாதங்கள் எல்லாம் உண்மையிலேயே வாதங்களா, அது உண்மையை நிரூபிக்கக்கூடியதா என்று சொன்னா இல்லை. யாருக்கு வாய்த்திறமை இருக்கிறது, யாருக்கு வாய் இருக்கிறதா, அவங்க என்ன செய்றாங்க, ஜெயிச்சிடுறாங்க. அப்போ அது அல்ல. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போராடுகின்ற பொழுது சொல்றாங்க, சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசனை பண்ணாங்க, அப்படியா, அப்படியானால் என்னுடைய இறைவன் கிழக்கிலிருந்து சூரியனை காலையில என்ன செய்யறான், உதிக்க செய்யறான், இந்த மேற்கு திசையில என்னை மறைய செய்யறான், இது நீ மாத்தி செய்ய அப்படின்னா. காலையிலே சூரியனை கிழக்கு திசையில உதிக்க செய்யக்கூடிய இறைவன் மாலையிலே மேற்கில மறைய செய்கிறானே, இதுவும் என் இறைவனுடைய வல்லமைதான், சக்தி தான், உன்னால் முடிஞ்சா செய்வார் அப்படிங்கும் போது ஃபபுஹிதல்லதி கஃபர், அந்த நிராகரிக்கக்கூடிய அந்த மன்னன் அரசன் திடீர் என்ன செய்தான், ஒண்ணுமே பேச முடியாம வாயடைத்து போனான் என்ற செய்தியும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்ப அவர்களை எதிர்த்தும் என்ன செய்தாங்க, பிரச்சாரம் செய்தார். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த மக்களுக்கு எப்படியெல்லாம் புரிய வைத்து அவருடைய சிந்தனையிலே, அவருடைய சிந்தனை ஓட்டத்திலே அவர்களுக்கு எப்படியெல்லாம் புரிய வைத்து இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொண்டு செல்ல வேண்டுமோ அப்படியெல்லாம் கொண்டு போனாங்க. ஆனால் ஏற்றுக்கொண்ட மக்கள் குறைவான மக்கள் தான். அதற்காக வேண்டி தண்டனையை, அதற்காக வேண்டி பல்வேறு சிரமங்களை சந்தித்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு கட்டத்தில் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, போறாங்க, தங்களுடைய தெய்வங்களுக்கு ஆராதனை செய்வதற்கு, பூஜை செய்வதற்கு என்ன செய்யறாங்க, போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிடுறாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் உடனே இவர் கொள்கைக்கு எதிரானவர். ஏன்னா இன்னைக்கு நிறைய அப்படித்தான் ஆகிப்போச்சு சமூகத்தில். இன்னைக்கு தௌஹீது தௌஹீதுன்னு வளர்ந்து யார் ஒரிஜினாலிட்டி யார் டூப்ளிகேட் தெரியாத அளவுக்கு இன்னைக்கு சமூகத்தில் இன்னைக்கு நிறைய காம்ப்ரமைஸ் ஆகிப்போச்சு. நிறைய வந்து என்ன செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கன்ஃபியூஸ் ஒரு பக்கத்தில், அதுவே காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூடும்போது சொன்னாங்களாம், ஃபகால இன்னி சக்கீம், நட்சத்திரங்களை பார்த்துட்டு அப்படியே மேலே அப்படியே பார்த்துட்டு என்ன சரி நழுவணுமா இல்லையா? சில கட்டங்களில் மாட்டிக்கிறோம், எங்கேயாவது மாட்டிக்கிட்டு நீங்களும் வாங்க நீங்களும் போகும்போது மாட்டிக்கிறோம். இந்த கல்யாணத்துக்கு போகலாமா போகக்கூடாதா, இந்த விருந்துக்கு போகலாமா போகக்கூடாதா, இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாமா போகக்கூடாதா, இந்த இடத்துக்கு போகலாமா போகக்கூடாங்கிற மாதிரி தர்ம சங்கடங்கள் நிறைய வருது நமக்கு. ஏன்னா நாம ஒரு கொள்கையில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது அப்படின்னு ஒரு மார்க்கத்தை நினைக்கிறோம். ஆனா அதுக்கு எதிரான நிறைய வேலைகள் நமக்கு நடக்க நம்மை சார்ந்தவர்கள். அப்ப நமக்கு எப்படி தர்ம சங்கடமா வருதோ அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரும்போது சொன்னாங்களா, ஃபகால இன்னி சகீம், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, என்னை விட்டுருங்க, நான் வரல அப்படின்ட்டாங்க. எல்லாருமே என்ன செய்தாங்க, போயிட்டாங்க. போன போன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா சொல்றாங்க, தல்லாஹி லஅகீதன்ன அஸ்னாமக்கும் பாத அன்து வல்லு முதுபிரீன், நீங்க எல்லாம் ஊரை விட்டு காலியாகி வெளியே போன உடனே உங்களுடைய சிலைகளுக்கு எதிரான ஒரு சதியை நான் செய்வேன் என்று என்ன செய்துட்டாங்க. போய் அங்கே இருக்கக்கூடிய பெரிய தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வணங்கக்கூடிய அந்த சிலையும் செஞ்சாங்க, உடைச்சிட்டாங்க. உடைச்சி என்ன செய்தாங்க, கோடாரியும் அங்கேயே மாட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க. ஊருக்கு வர்றாங்க மக்கள் எல்லாம் அந்த என்ன செய்றாங்க, விழா முடிஞ்சு திரும்ப வர்றாங்க. வந்து பார்க்குறாங்க உடைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நாம செய்தோம்னு சொன்னா பெரிய என்ன செய்யுங்க, சமூக விரோத செயல். நம்ம நாட்டில் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை செய்தார். அப்ப அவர் இறை தூதர், இறை தூதர் அந்த மக்களுக்கு சொல்லிதான் ஆக வேண்டும், போராடிதான் ஆக வேண்டும், செய்துட்டார். அப்ப கேட்கறாங்க ஊருக்கு வந்து, காலு கூட்டு கேட்கறாங்க, காலு ஃபஅது பிஹி அலா அயுனின் நாஸ் லஅல்லஹும் யஷ்அதூன், யாருப்பா இந்த காரியத்தை செய்தா? எல்லாரும் போயிட்டாங்க, ஊர்ல தங்கி இருந்த ஒரே ஒரு வாலிபர் இப்ராஹிம் தான், அவர் தான் இந்த காரியத்தை செய்து கூட்டுவாங்க. கேட்கறாங்க, வந்து கேட்கின்ற பொழுது கேட்கறாங்க, காலு அன்த ஃபஅல்த ஹாதா பிஆலிஹத்தினா யா இப்ராஹிம், இப்ராஹிமே நீ தான் அந்த காரியத்தை செய்தாயா அப்படிங்கும்போது சொன்னாங்க, கால பல் ஃபஅலஹு கபீருஹும் ஹாதா ஃபஸ்அலூஹும் இன் கானு யன்திகுன். அது செய்தது யார் தெரியுமா? அது அதோ நிற்க பாரு பெரிய சாமி சிலை, அதான் செய்திருக்கு. அது தவிர நீங்க என்ன செய்யுங்க, அது பேசக்கூடிய சக்தி இருக்குன்னு தானே நீங்க நம்புறீங்க, ஏன் இதை வணங்குறீங்க? அதுக்கு பேசக்கூடிய சக்தி இருக்குன்னு தானே நம்புனீங்க. இப்போ போங்க, அதுட்டே கேளுங்க, என்கிட்டயே வந்து கேட்குறீங்க, அங்கேயே கேளுங்க, அது உங்களுக்கு என்ன செய்யும், பேசும் அப்படின்னு சொன்ன ஃபரஜஉ இலா அன்ஃபுஸிஹிம் ஃபகாலு இன்னக்கும் அன்தும் அத்தாலிமூன். அப்பதான் அந்த மரமண்டைகளுக்கு புரிஞ்சிருக்கு, நீங்கள்லாம் அநியாயக்காரலாம் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி தங்களை வெந்து கொண்டு தங்களை அவர்கள் திட்டிக் கொண்டு என்ன செய்தாங்க, திரும்பினார்கள் அப்படிங்கிற செய்தியும் அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனங்களை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஆக இப்படியே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எல்லா கட்டத்திலும் தாங்கள் வாழக்கூடிய அந்த காலகட்டங்களில் எல்லா கட்டங்களிலும் என்ன செய்றாங்க? பிரச்சாரம் செய்தார்கள். அந்த பிரச்சாரத்தினுடைய விளைவு தான் இந்த இப்ராஹீமே நீங்கள் விட்டு வைக்க கூடாது என்ற ஒரு கட்டத்தில் காலு ஹர்ரிகூஹு வன்சுரு ஆலிஹத்தக்கும் இன் குன்தும் ஃபாயிலின். இந்த இப்ராஹிமை போட்டு என்ன செய்யுங்க, நெருப்புல தூக்கி வீசிறீங்க, அவரை வந்து ஆளை க்ளோஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னவனத்தான் அல்லாஹ் சொல்றான், குல்னா யானா ருக்கூனி பர்தம் ஓ சலாமன் அலா இப்ராஹீம். இந்த நெருப்பே இந்த இப்ராஹீமுக்கு குளிர்ச்சியானதாக அழகான முறையில சலாமத்தாக இருக்கக்கூடியதாக நீ மாறிவிடு என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நாம் என்ன அந்த நெருப்புக்கு சொன்னோம். இப்ராஹிம் காப்பாற்றப்பட்டார் என்ற செய்தியும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே பல்வேறு போராட்டங்களை, அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஷிர்கான அந்த வணக்கங்களை ஒழிப்பதற்கு பல்வேறு போராட்டங்களை சந்தித்து அல்லாஹுடைய தௌஹீதை நிலைநாட்டியவர்ங்கிற காரணத்தினால்தான் ஏகத்துவத்தினுடைய வழிகாட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்னிறுத்து நடக்கக்கூடிய ஹஜ் வணக்கங்களாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய ஈதுடைய அந்த வணக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் யார் காரணம் என்று சொன்னால் அந்த இப்ராஹிம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த மார்க்கத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதை நிலைநாட்டுவதற்காக சிரமப்பட்டார்களோ, கஷ்டப்பட்டார்களோ, மார்க்கத்தை சொல்லி காட்டினார்களோ, அப்படிப்பட்ட அந்த இயற்கை மார்க்கத்தை உண்மையாக புரிந்து அதன் அடிப்படையில் நடக்கக்கூடிய நல்லவர்களாக நம் அனைவரையும் எல்லாம் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காமிக்கிறான், லக்கது கான லக்கும் உஸ்வத்துன் ஃபி இப்ராஹிம உள்ளதீன ஆமனு மா இது காலு லி கௌமிஹிம் இன்னா புராஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லா. இப்ராஹிம் இடத்திலும் அவரை பின்பற்றி இருக்கக்கூடிய ஈமான் கொண்ட மக்களிடத்திலும் உங்களுக்கு பல்வேறு முன்மாதிரி இருக்கு. என்ன முன்மாதிரின்னு சொன்னா, எந்த மக்கள் அல்லாஹ்வை விட்டு விட்டு ஷிர்கான அந்த காரியங்களை செய்து கொண்டு வணங்கி கொண்டிருந்தார்களோ அந்த மக்களை விட்டும் நாங்கள் உங்களை விட்டு விலகிக் கொள்றோம், உங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று என்ன செய்தார்கள், விலகி கொண்டார்கள். எங்களுக்கு மத்தியில் உங்களுக்கு மத்தியில் விரோதமும் பகைமையும் என்றைக்கும் இருக்கும். எப்போ அப்படின்னு சொன்னா, ஹத்தா நீங்கள் அல்லாஹ்வை வணங்குகின்ற வரை, நீங்கள் அல்லாஹ் ஒருவனை வணங்குகின்ற வரை அது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை நம்ம பிள்ளைகளுக்கு வைக்கிறோம், நாம வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம ஹஜ்ஜு செய்கிறோம் அல்லது உதுஹியா கொடுக்கிறோம் அப்படி இப்படி எல்லா விஷயங்களிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர்களை நாம் மொழிகிறோம் என்று சொன்னால் அது யாருக்கு தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொன்னா, யார் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை பின்பற்றினார்களோ அவர்கள் தான் தகுதி உடையவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதுக்கு வந்தாங்க, என்ன காரியங்களை செய்தார்கள்ங்கிற அந்த வரலாறுகளை புரிந்து உண்மையாக ஹஜ் செய்தோம்னா அந்த ஹஜ்ஜில் நன்மை இருக்கு. அந்த வரலாறுகளை புரிந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த கொள்கையின் அடிப்படையில் எந்த விதமான ஷிர்க்கும் செய்யாமல், எந்த விதமான மார்க்கத்துக்கு எதிரான காரியங்களை செய்யாமல் அந்த உதுஹியா நம்ம கொடுத்தோம்னா அதுல என்ன இருக்குங்க, நன்மை இருக்கு. அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது, லன் யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த குர்பானி உதுஹியாவுடைய மாமிசங்களோ இரத்தங்களோ அல்லாஹ்ட்ட போகாது, தக்வா வேணுங்கிற. தக்வாங்கிறது எது?
அந்த இப்ராஹிம் எதை போதித்தாரோ அதுதான் தக்குவா. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதை வந்து இந்த காரியங்களை எந்த கொள்கைக்காக இந்த உலகத்துல நெருப்புல தூக்கி போடப்பட்டாரோ அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கொள்கை என்னங்கிறத முறையாக புரியணும். அதுக்கு எதிராக எத்தனை பேர் நம்ம குடும்பத்தில் அப்பாவோ அம்மாவோ சகோதரிகளோ பிள்ளைகளோ யாரா இருந்தாலும் சரி, அந்த கொள்கைக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு தௌஹீதுக்கு எதிராக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதை சொல்லி திருத்தக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதானே செய்தாங்க, வீட்டிலே உட்கார்ந்தாங்க, தந்தையை திருத்தினாங்க, சமூகத்தை திருத்தினாங்க, ஒரு மன்னரை போய் திருத்தினாங்க. அப்ப இந்த ஷிர்க்குக்கு எதிராக எத்தனை சமூகம் இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தௌஹீதை சொல்லி அந்த மக்களை மார்க்கத்தின் பக்கம் இழுத்து கொண்டு வரக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதனால தான் நான் ஆரம்பத்தில் ஓதின வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஒமன் அஹ்சன், இவனை விட சிறந்தவன் யார்? இப்ராஹிமுடைய மார்க்கத்தையும் பின்பற்றி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இப்போ இருக்கக்கூடிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இவனை விட சிறந்தவர் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நபியாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை உண்மையாக பின்பற்றி நாமும் நம்முடைய குடும்பத்தாரும் அதை பின்பற்றி எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்திலே கண்ணியப்படுத்தப்படுகிறார்களோ அதே கண்ணியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கூறி முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.